ஆத்ம வணக்கம். சித்த வித்தையின் கர்த்தா ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரின் அருளாசியால் பிரம்மஸ்ரீ பெருவேம்பா ராமசாமி எழுதிய சித்த சமாஜ வெளியீடான சித்த வித்தை, தன்னை அறிந்து இன்பமுற ஒப்பற்ற ஒரே வழி. உலகத்தில் இப்பொழுது படிப்பதெல்லாம் புத்தகத்தையாகும். எனவேதான் உலகில் இப்பொழுதுள்ளது வெறும் புத்தக ஞானமாகும். அது பொய்யாகும். ஆனால் வேத சாஸ்திர இதிகாசங்கள் ஒன்றும் பொய்யல்ல, அவை உண்மையே ஆகும். காரணம், இவையாவும் அச்சரமாய் தானாய் அழியா பொருளாக இருக்கின்றதன் ஜீவனை கொண்டு அப்பியாசம் செய்து அதை உற்பத்தி ஸ்தானமாகிய மஸ்தகத்தில், அதாவது சிரசில் கொண்டு போய் சேர்த்து சத்தியத்தை அறிந்த அனுபவம் பெற்ற மகான்களால் எழுதப்பட்டவையாகும். எனவே ஞானம் பெறுவதற்கு தன்னில் அந்தரங்கமாக இருக்கின்ற தத்துவத்தை பார்த்து அச்சராபியாசம் செய்ய வேண்டும். அப்போது மட்டுமே தாதுவிற்கு உணர்வு உண்டாகி சர்வஞனாக, அதாவது எல்லாம் அறிந்து உணர்ந்தவனாக முடியும். தானாய் அறிவாய் நித்தியமாய் விளங்கும் ஜீவனே ஈஸ்வரன். அந்த ஜீவனை பேணி காப்பதுவே ஜீவகாருண்யம். அதுவே உண்மையான இறை வழிபாடு. இதை அறியாமல் அனித்தியமான உலகியல் பொருட்களை உண்மை எனக் கருதி மெய்ப்பொருளாகிய ஜீவனை நேசிக்காமல் ஜீவகாருண்யமின்றி ஜீவனை அழியச் செய்து துன்புற்று வருகின்றனர் உலகோர். குடும்பத்தை விட்டு சந்நியாசியாக வெளியேறி காட்டிற்குச் சென்று தவம் செய்தால்தான் மோட்சம் கிடைக்கும் என்ற ஒரு பொதுவான நம்பிக்கை இன்னும் மக்களிடையே நிலவுகிறது. ஆனால் உண்மை அதுவல்ல. இது போன்ற மூட நம்பிக்கைகளையெல்லாம் தகர்த்தெறிந்து இல்லற வாழ்வில் இருந்து கொண்டே ஈஸ்வர சேவை செய்து விடுதலை பேறு அடைய முடியும் என்பது சுவாமிகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சித்தவித்தை தொடரும். ஆத்ம வணக்கம்.